எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக கதை எடுத்து வந்துருக்கேன். வந்து நம்ம எல்லாருக்கும் உதவி செஞ்சால் அவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. வாங்க கடைக்குள்ளே போகலாம். அது வந்து ஒரு பக்கத்து ரெண்டு ராஜா இருக்கும். ஒரு ராஜா வந்து இளவரசனும் அவங்க அப்பா அம்மாவும் வாழ்றாங்க. இன்னொரு ராஜா வந்து இளவரசியும் அவங்க அம்மா அப்பாவும் வாழ்றாங்க. ஒரு நாள் வந்து இளவரசனுக்கு செய்தி வந்துச்சு, இளவரசன் இளவரசன் பக்கத்து நாட்டில் ஒரு இளவரசி இருக்கா, அழகாக இருக்கும், அவங்க குரலும் அவங்கள பார்த்தாலே மயங்கிடுவாங்க, குரலும் கேட்டாலே அப்படி பாட்டு பாடுவாங்க. சொன்ன உடனே அந்த இளவரசன், அப்பா அப்பா அம்மா அம்மா, நான் வந்து இளவரசி சோமாவை நான் போய் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது பசிக்கும். அதனால ஒரு ஆத்தங்கரையில் உட்காந்து உணவு தின்னும் சாப்பிட பெட்டி திறக்கும் போது இந்த பெட்டியில எறும்புகள் இருக்கும். அப்போ வந்து எறும்புகள் சொல்லிச்சு, இளவரசனே இளவரசனே எங்களை சாப்பிட விடு, நாங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போய் எங்கள் பொந்துக்கு போடணும், இல்லைன்னா நாங்கள் மழை காலத்தில் எதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அவனும் அங்கேருந்து நடந்து வந்துடுவோம். அப்போ வந்து ஒரு ஆண் பெண் சிங்கமும் இருக்கும். அப்போ வந்து சொல்லும், என்னோட புருஷனுக்கு உதவி செய்றியா, உங்கள் புருஷனுக்கு காலில் முள்ளு குத்தி இருக்கு, எடுக்க முடியாது எங்களால், அதனால் சரின்னு எடுத்து விட்டேன். எப்போ வேணால் என்னோட உதவி தேவைன்னா வான்னு சொன்னேன், சரின்னு போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து ஒரு வயசாக முடிய பார்க்கும்போது கேட்குவான், நீ தண்ணி வேணும்னு கேட்கும்போது கொடுக்குவான். அதுக்கப்புறம் குடிச்சிட்டு அவரு 3 பொருள் தருவார். ஒரு பெரிய கத்தி தான் அவருக்கு கட்ட முடியும், ஒரு தார்ப்பா கொடுக்க பார்க்க முடியும். அந்த ஒரு பை கொடுத்தாரு, நீ வந்து இல்லை முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு சொல்லிட்டு லட்டு கேட்டான். லட்டு லட்டுவாக வந்துச்சு. சாப்பிட்டுட்டு அந்த தாத்தா விட்டு பாய் சொல்லிட்டு அங்கே போனான். அங்கே ஒரு கடை இருக்கும். அங்கே கேட்டால் எங்கே இளவரசி போக்காவும் அவங்க அப்பா அம்மாவும் வர்றாங்க கேட்டால் அந்த அரண்மனையில் தான் இருக்குன்னு சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு அந்த அரண்மனைக்குள்ளே அந்த வெட்டியால் கட் பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அவ கேட்க அந்த பைத்தான், எனக்கு உலகத்தில் அழகான மோதிரம் வேணும். அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போய் இளவரசிக்கு போட்டு விட்டு போடும்போது கையை எடுக்கும் போது அந்த இளவரசி வந்து எந்திரிச்சிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் வாப்பா, நான் உங்களை எங்கள் அப்பாட்ட கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணுறேன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கூப்பிட்டு போய் விட்டோடனே அப்பா சொல்லுவாங்க, நீ வந்து 3 இது செய்யணும்னு. முதல் இது வந்து இந்த சுக்குலேருந்து எண்ணெய் எடுக்கணும், அதுவும் 35 நிமிஷத்தில் சொன்னோடனே எறும்புகள், நான் வந்து எறும்புகள் ராணி எறும்பு ராஜா எறும்பு, எனக்கு உங்களை உதவி வேணும், என்ன வேணும்னு கேட்டோடனே இந்த சுக்குலேருந்து எண்ணெய் எடுக்கணும் எனக்கு ஆசை சொன்னோடனே எண்ணெய் எடுத்து 35 நிமிஷத்தில் முடிச்சிடுவாங்க. இதுக்காக சொல்லுவார், இந்த பகையில் 2 பை இருக்காரு அழிக்கணும் நீ அப்படின்னு சொன்னோடனே சிங்கப்பெண் ஆண் பெண் சிங்கம் என்ன பெண் ஆண் பெண் ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை கொடுத்த உடனே ஆண் சிங்கம் பெண் சிங்கம் வந்து அதை அழிச்சிருங்க. இந்த பெரிய மரத்தை நீ வந்து வெட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய மரத்தை அந்த வெட்டிடுவான். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய இளவரசி பக்காவை நீ கல்யாணம் பண்ணலாம் சொல்லிட்டு கல்யாணம் பார்த்தா அந்த ராஜ்யத்துலேயே ராஜா ஒரு ராணியும் வாழ்வாங்க. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம எல்லாருக்கும் உதவி செஞ்சு நட்பாக வாழ்ந்தோன்னா நம்ம எப்பயுமே அவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வாழுங்க. பாய்.